அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான அண்ட் டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காயல்பட்டினத்தோட ட்ரெடிஷ்னல் ரெசிபியான அஹனி பிரியாணி. பார்க்குறதுக்கு வெள்ளையாக இருந்தாலும் செம்ம ரிச் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப பண்ண சொல்லும், அந்த அளவுக்கு டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். இந்த ரெசிபியில் பக்கா மெஷர்மெண்ட்டோட ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க கூட சொதப்பாமல் செம்மையாக பண்ணுற மாதிரி நான் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இந்த பிரியாணி அண்ட் இதோட சைடிஷான தக்கியா சம்பல்னு சொல்லிட்டு ஒரு சம்பல் பண்ணிவோம், அதோட ரெசிபியுமே இதில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அஹனி பிரியாணி நான் ஒரு விருந்துக்கு சமைச்சேன். ஒன்றரை கிலோ கறி அண்ட் ஒரு கிலோ ரைஸ் போட்டு பண்ணியிருந்தேன். ரைஸ் அண்ட் கறி ரெண்டுமே வந்துட்டு ஒவ்வொரு கிலோ எடுத்து கூட பண்ணலாம். பட் கறி நம்ம எக்ஸ்ட்ரா போடும்போது பிரியாணியோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும் அண்ட் பீசஸ்மே நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து ஒன்றரை கிலோ கறி அண்ட் ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் வந்து சேர்த்துருந்தேன். முதல்ல கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா எலும்போட பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம மெரினேட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தயிர் வந்து சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம தக்காளிலாம் சேர்க்க போகிறதில்ல. ஸோ தயிர் வந்துட்டு நிறையா சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ பச்சை மிளகா வந்து நிறையா சேர்க்குற மாதிரி இருக்கும். மெரினேட் பண்ணுறதுக்காக நான் ஒரு நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ரம்பலை. ஸோ காயல்பட்டினம், ராம்நாடு இந்த சைடு இருக்கிறவங்களுக்குலாம் இதை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ரம்பலை சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் இதில் வந்து நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நான் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அதிலேருந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாத்துலேயும் ஒரு சின்ன சின்ன பீஸ் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். அண்ட் கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை அண்ட் புதினா இலை ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு இருந்தது அப்படின்னாலே போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி விருந்துக்கெலாம் பண்ணுறேன் அப்படின்னா ஓவர் நைட் ஊற வச்சுப்பேன். அதாவது இன்றைக்கி நான் சமைக்க போகிறேன் அப்படின்னா மொதல் நாள் நைட்டே வந்துட்டு ஊற வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி ஊற வைக்கிறதா இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வைக்க தேவையில்ல, ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். ஸோ சமைக்கிற டைமில் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை முதல்ல நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். எங்கள் ஏரியாவில் கிடைக்கக்கூடிய மட்டன் சீக்கிரமாக வெந்துருன்றனால நான் வந்து பாத்திரத்திலே வேக வச்சுக்கிறேன். நீங்கள் வாங்கக்கூடிய மட்டன் கொஞ்சம் வேக டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா குக்கரில் சேர்த்துக்கோங்க. மெயினாக கறி வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பதம் வெந்திருக்கணும். நீங்கள் பாத்திரத்தில் வச்சாலும் சரி குக்கரில் வச்சாலும் சரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஸோ தண்ணி சேர்த்துன்றனால கொஞ்சமாக உப்பும் நான் சேர்த்துருக்கேன். இப்போது இப்போ மூடி போட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பிரியாணி வந்து நல்லா ரிச்சாக இருக்கிறதுக்காக நட்ஸ் பேஸ்ட் வந்துட்டு நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம், ஒரு ஏழு எட்டு முந்திரி, ஒரு பத்து பதினஞ்சு பிஸ்தா, அதுக்கப்புறம் ஒரு மூணு வால்நட் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஊற வச்சு தோல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஸோ நான் வந்து வெண்ணி போட்டு நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். முந்திரியை மட்டும் தனியாக எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம முந்திரியை தவிர மற்ற எல்லாத்துலேயும் தோல் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் தனித்தனியாக நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா தேங்காய் பால் சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா பெரிய தேங்காவாக ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு அதில் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பிரியாணி வந்து நம்ம தண்ணி சேர்த்து பண்ணாமல் தேங்காய் பால் சேர்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு தடவை கிட்ட தண்ணி சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நட்ஸ் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதில் தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த தேங்காய் பால்லேருந்து கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது போக வேறு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸில் கிளாசிக் வரும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இந்த ரைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போக நீங்கள் நார்மலாக வேறு பிரியாணி ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். அண்ட் வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் கேஜி பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, கூடவே ஏழு எட்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பிரியாணிக்கு நம்ம மசாலா சேர்க்க போகிறது இல்லை. ஸோ பச்சை மிளகாய் நிறையா சேர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மெயினான பொருள் ரம்பலை. ரம்பலை ஆல்ரெடி நம்ம கறியிலையும் சேர்த்து வேக வச்சுருக்கோம். அண்ட் தாளிப்புலையும் நம்ம சேர்க்கணும். ஸோ ஒரு பெரிய இலையை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால், அதுக்கப்புறமா நட்ஸ் வந்துட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பிரியாணியில் மேலே போடுறதுக்காக கிஸ்மிஸ், முந்திரி இதுவுமே நான் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இதோட அளவுமே நான் சொல்லிடுறேன். நம்ம கறி வேக வைக்கும் போது ஆல்ரெடி ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வேக வச்சுருப்போம். அது போக தாளிப்புக்குன்னு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு வர்ற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தயிர் தேவைப்படும். மெஷரிங் கப்பில் சொல்லணும் அப்படின்னா கரெக்டாக ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான தயிர் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது சின்ன கப், அதனால உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரியும். கூடவே ஒரு பாதி லெமன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் ரைஸோட அளவு வந்து கப் மெஷர்மெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்பீங்க. மெஷர்மெண்ட் கப்பில் வந்து கரெக்டாக அஞ்சு கப் ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக ஒரு கிலோ வந்துட்டு அது வரும். ஸோ கொஞ்சம் கூட தப்பாது. இந்த அளவு வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட வெயிட் மிஷின் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு கிலோ வர்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கப் மெஷர்மெண்ட் சில பேர் கேட்பீங்கன்றனால தான் நான் வந்து இதில் காட்டியிருக்கேன். ஸோ ஒரு கிலோ பாக்கெட்டை நான் வந்துட்டு அளந்து காட்டியிருக்கேன் உங்களுக்கு. கரெக்டாக அஞ்சு கப் வந்துட்டு வர மாதிரி இருக்கும். எம்எல் கணக்கில் சொல்லணும் அப்படின்னா டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு வரும் இல்லையா, சேம் அந்த கப்பு தான் இது. ஸோ கப் மெஷர்மெண்ட் அப்படின்னா ஒரு கப் வரும். இதுவே எம்எல் கணக்கு அப்படின்னா டூ ஃபிஃப்டி எம்எல் வரும். ஸோ நான் உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்றதுக்காக தான் அதையுமே வீடியோவில் நான் காட்டியிருக்கேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை அலசி எடுத்துக்கணும். பிரியாணி அரிசி வந்து எப்போவுமே நம்ம ஊற வச்சுட்டு அலசக்கூடாது, அலசிட்டு தான் ஊற வைக்கணும். அண்ட் பிரியாணி ரைஸ் வாங்கும்போது நல்ல பழைய அரிசியாக பார்த்து வாங்கினோம் அப்படின்னா குவான்டிட்டியும் நிறையா வரும் அண்ட் பிரியாணியோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாக்கெட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க one year old, two year old அந்த மாதிரி. முடிஞ்ச வரைக்கும் டூ இயர் ஓல்டு கிடச்சது அப்படின்னா அது வாங்கி பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக வரும். ஸோ இதை வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். அண்ட் இது போக நமக்கு தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்துட்டு தேவைப்படும். ஒரு மூணு பீஸ் அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு, ஒரு ஆறுலேருந்து ஏழு ஏலக்காய் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் இந்த சைடு கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் கையில் லைட்டாக பிச்சு பார்த்தீங்கனாலே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு முக்கால் வாசி பதம் வெந்திருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம ரைஸோட சேர்க்கும் போது சூப்பராகவே வெந்துடும். ஓகே, இப்போ நம்ம பிரியாணி தாளிக்கிறதுக்கு நல்ல கனமான ஒரு பிரியாணி பாத்திரம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அலுமினியம் பாத்திரம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் தாராளமாக பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். என்கிட்ட வெயிட்டான பெரிய அலுமினியம் பாத்திரம் இல்லைன்றனால இது வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம நெய் அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதோட அளவுமே நான் சொல்லிடுறேன். மெஷரிங் கப்பில் சரியாக ஒரு கால் கப் அளவுக்கு நெய் வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். சன்ஃப்ளவர் ஆயிலோ ரீஃபைண்ட் ஆயிலோ சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வந்துட்டு வராது. ஸோ முக்கால் கப் தேங்காய் எண்ணெய், கால் கப் அளவுக்கு நெய், மொத்தமாக ஒரு கப் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வேலையாக எண்ணெயில் வந்துட்டு நம்ம ரம்பல பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் நெய்யில் பட்டை கிராம்பு ஏலக்காய் ரம்பலெல்லாம் சேர்ந்து வதங்கும் போதே செம்ம ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். பொதுவாக பிரியாணிக்கு வந்து வெங்காயம்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்போம். பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் பிரியாணி அளவுக்கு வெங்காயத்தை முருக வதக்க மாட்டோம். ஸோ அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை முன்னாடியே அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயம்லாம் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா பெரிய வெங்காயமாக கரெக்டாக ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நார்மல் பிரியாணிக்கு நம்ம ஒரு ஏழு வெங்காயம் கிட்டே நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் ரொம்ப நேரம் வெங்காயத்தை வதக்கி வெங்காயத்தோட குவான்டிட்டி கம்மியாயிரும். பட் இதில் வந்து நம்ம வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்க போகிறது இல்லை இல்லையா. ஸோ ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்துகிட்டு மூடி போட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வெங்காயம் வெந்திருக்கணும், ஆனால் முருகிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் மூடி போட்டு வைக்கிறது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வச்சுருந்தோம்னா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். இந்த டைமில் நம்ம தயிர் சேர்த்துக்க போகிறோம். இந்த பிரியாணிக்கு நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறது இல்லை. லெமன் அதுக்கப்புறம் தயிரோட புளிப்பே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஒரு சில கல்யாண வீடுகளில் தக்காளி கரெக்டாக தம் போடுவோம் இல்லையா, அந்த டைமில் கொஞ்சமாக சேர்த்துப்பாங்க. அப்படி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். பட் இதில் வந்து நான் தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிரோட பச்சை வாசம் இருக்கு இல்லையா, அது போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்க வேண்டியதான். அதுக்கப்புறமா புதினா இல்லை கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு வதக்க வேணாம். ஏன்னா வதக்கணும் அப்படின்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலேயே ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து கறியை மட்டும் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்துட்டு தனியாக இருக்கட்டும். அண்ட் அடுத்ததாக ஒரு ஹாஃப் லெமன் கிட்ட நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த கறியில் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கறி வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட சேர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நம்ம வேக வச்சுக்கணும். அப்போ தான் இந்த புதினா, மல்லி, இஞ்சி பூடு, வெங்காயத்தோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த கறியில் இறங்கிட்டு டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். அண்ட் நம்ம கறி எடுத்ததுக்கு அப்புறமா அதில் தண்ணி வந்து இருந்தது இல்லையா, இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த நட்ஸ் பேஸ்ட்டை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அண்ட் கூடவே தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே இதில் வந்து நம்ம கலந்து வச்சுக்கலாம். டைரெக்டாக கறியில் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நட்ஸ் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் நட்ஸு சேர்க்கும் போது நல்லா திரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வரும். ஸோ நட்ஸ் பேஸ்ட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் அதையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை மெஷர் பண்ணி தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அண்ட் இந்த தண்ணியோட அளவுமே நான் கரெக்டாக சொல்லிடுறேன். சரியாக அஞ்சு கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்திருக்கோம். ஏழரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்குற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. ஸோ நம்ம அஞ்சு கப் அரிசி எடுத்தோம் அப்படின்றனால ஏழரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த தண்ணியை நான் அளந்து பார்க்கும்போது எனக்கு சரியாக ஏழரை கப் இல்லை. ஸோ மேற்கொண்டு நமக்கு தேவைப்படுறதுக்கு நார்மல் வாட்டர் வந்து நம்ம சேர்த்துட்டு இதிலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். நாங்கள் வந்து கப்பில் எடுக்கலை, ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி எந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு ஒன்றரை ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வர மாதிரி நீங்கள் பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அண்ட் இந்த சைடு கறியுமே எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கிட்டே வச்சுருந்தேன். கறி இந்த டைமில் ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்டே நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கும். அண்ட் இந்த டைமில் நம்ம தேங்காய் பால், நட்ஸ் பேஸ்ட்டு, கறி வேக வச்ச தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துற வேண்டியதான். ஒரு சின்ன டிப் வந்து நான் சொல்கிறேன். கெஸ்ட் யாராவது வீட்டுக்கு வர்றாங்க இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டேக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பிரியாணி பண்ணுறோம் அப்படின்னா அஞ்சு கப் அரிசிக்கு ஏழரை கப் அளவுக்கு தண்ணி சொன்னேன் இல்லையா, நீங்கள் ஏழரை கப்புக்கு பதிலாக ஏழே ஹால் அப்படி வச்சிங்க அப்படின்னா நல்ல பொல பொலன்னு உதிரியாக வரும். ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிடும் போது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் நான் சொல்கிறத நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் ஒரு கப் அரிசிக்கு ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி வைங்கன்னு நான் சொல்லலை. மொத்தமாக அளந்து எடுத்ததில் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். அதாவது அஞ்சு கப் அரிசிக்கு நம்ம ஏழரை கப் அளவுக்கு தண்ணி வைப்போம். ஏழரைக்கு பதிலாக ஏழே கால் கப் அளவுக்கு தண்ணி வைங்கன்னு சொன்னேன். சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கம்மி பண்ணி வச்சிடாதீங்க தண்ணியை. இல்லை நீங்கள் சொல்கிறது எனக்கு குழப்புது அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, இதுதான் கரெக்ட் மெஷர்மெண்ட். ஓகேவா? இப்போ அந்த பால் சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு போட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா அரிசி, அதை வந்து சேர்த்துக்க வேண்டியதான். கரெக்டாக அரை மணி நேரம் மட்டும் அரிசி நான் ஊற வச்சுருந்தேன். அதுக்கு மேலே ரொம்ப ஊற வச்சிங்கனாலும் பிரியாணி வந்து உடையும், குழஞ்சி போகிற மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ ரைஸ் வந்து சேர்த்துட்டு நல்லா மெதுவாக நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். ரைஸ் சேர்க்குறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியை வந்துட்டு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம அரிசி சேர்த்து அது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரைஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விடுற மாதிரி இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கலந்து விடுங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு வற்றிருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு இருந்ததை விட கொஞ்சம் நல்லாவே தண்ணி எல்லாமே ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சிருக்கும். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு வைக்க போகிறோம். ஸோ மூணாவது தடவை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தம்மில் வச்சிடலாம். ஸோ இது மூணாவது தடவை நான் வந்து ஓப்பன் பண்ணி கலந்து விடுறேன். தண்ணி இன்னுமே நல்லா வத்திருக்கு. இந்த டைமில் அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம கிஸ்மிஸ் முந்திரி வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ மேலே இப்படியே சேர்த்துற வேண்டியதான். நெய்யில் வறுத்து சேர்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, இந்த மாதிரி தான் சேர்த்துப்பாங்க. அண்ட் அதுக்கு மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு தடவை லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தம்மில் வச்சிடலாம். நல்ல கனமான தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த பிரியாணி சட்டியை வந்து தூக்கி வச்சுட்டு இதுக்கு மேலே மூடி போட்டு நல்ல வெயிட்டான ஒரு பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சுக்கோங்க. சரியாக பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வந்து அப்படியே வச்சுக்கோங்க. அண்ட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் திரும்பவும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஓப்பனே பண்ணிட வேண்டாம். இந்த மாதிரி தம்முக்கு கொடுக்குற டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப மெயினு. அந்த டைமில் தான் அரிசி கரெக்டான பதத்தில் வெந்து நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். முன்னாடியே எடுத்துட்டிங்க அப்படின்னா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இதை தம்மில் வச்சுட்டு இதுக்கு பண்ணுற சம்பல் ரெசிபியுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த சம்பல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு மஸ்ட்டாக பண்ணிடுவாங்க காயல்பட்டினத்தில். இதுக்கு வந்து தக்கியா சம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவல் வந்துட்டு எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்துட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்கணும். நல்லா திக்காக இருக்கிற மாதிரியான தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் அடை ஊறுகான்னு சொல்லிட்டு சேர்ப்போம். அடை ஊறுகாய் அப்படிங்கிறது எலுமிச்சங்காய் ஊறுகாய் இருக்கு இல்லையா, அதுவே தாளிக்காதது, தாளிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கும் இல்லையா, அதுதான். ஸோ இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய பீஸ் வந்து எடுத்துகிட்டு கூடவே அந்த சக்கை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி மாதிரி, அது வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கணும். ஸோ அடை ஊறுகாய் சேர்க்குறனால உப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். அண்ட் இதுலேயே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மாசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். மாசிங்கிறது ஒரு டைப் ஆஃப் கருவாடு தான். அந்த கருவாடு வந்து நாங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுருப்போம். ஸோ அது சேர்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பொரிகடலை இருக்குது இல்லையா, பொட்டுக்கடலை, அதை வந்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி. அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் வர மாதிரி நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து அளவு அப்படின்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. மெயினாக இது நம்ம வந்து கை வச்சு தான் பிணைஞ்சிக்கணும். பிணையும் போது நமக்கு அந்த பதம் தெரியும், நல்லா உருட்டுறதுக்கு வர்ற மாதிரி இருக்கணும் எடுத்து. ஸோ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் பொரிகடலை பவுட்ரு சேர்த்துக்கலாம். இல்லை ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த அகனி பிரியாணிக்கு மட்டும் இல்லை, கீ ரைஸ் அதுக்கப்புறம் கூடவே நம்ம கரியானம்லாம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த கறி குழம்புக்கு இது சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சம்பலுமே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி தம்மில் இருக்கும் போதே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அண்ட் அதுக்கப்புறமா பிரியாணி அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப ஒரு இருபது நிமிஷம் கழித்து தான் நான் பிரியாணி பாத்திரத்தை வந்து ஓப்பன் பண்ணேன். தண்ணி அளவு வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அஞ்சு கப் அரிசிக்கு ஏழரை கப் அளவுக்கு தண்ணின்னு. நானுமே அந்த ஏழே கால் கப் அளவுக்கு தண்ணி வச்சுருந்தேன். செம்ம உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரி அரிசி மேலே அப்படியே எந்திரிச்சு நிற்கிற மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பார்த்துட்டோம்னாலே நமக்கு தெரியும் பிரியாணி வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நம்ம பிரியாணி தம் உடைச்சிடலாம். மெயினாக பிரியாணி இந்த மாதிரி கலந்து விடும்போது ஷார்ப்பாக இருக்கிற மாதிரியான கரண்டி இருக்கும் இல்லையா, அது வச்சு கலந்து விடுங்க. கொஞ்சம் தக்கையாக இருக்கிற மாதிரி கரண்டிலாம் வச்சு கலந்தீங்க அப்படின்னாலே ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உடையிற மாதிரி இருக்கும். ஸோ பிரியாணியுமே நல்ல பொல பொலன்னு செம்ம உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கே தெரியும். ஒரு சிலர் இதை பார்த்துட்டு இது என்ன பிரியாணின்னு சொல்கிறீங்க, ஒயிட் கலரில் இருக்குது, இதை மட்டன் புலாவ்னு வேணால் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவீங்க. பட் இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம மசாலாஸ் எல்லாம் சேர்த்து பண்ணக்கூடிய பிரியாணியை விட பல மடங்கு டேஸ்ட் இது சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய் பால், நட்ஸு, இதில் தாளிப்புக்கு சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் வந்துட்டு கொடுக்கும் இந்த பிரியாணிக்கு. ஸோ மஸ்ட்டாக ஒரே தடவை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும். ஸோ இது நான் அன்றைக்கி விருந்துக்கு சமைச்சிருக்கும் போது இது கூடவே அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் இந்த தைக்கா சம்பல் சொன்னேன் இல்லையா அது, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கட்டா, கூடவே சிக்கன் டிக்கா மசாலா பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா தால்ச்சா, பாயசம் எல்லாமே வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இதுக்கு முன்னாடி போட்ட லாங் வீடியோவில் இதோட ரெசிபிஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பிரியாணியோட ரெசிபி வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் தனி வீடியோவாக நான் போட்டேன். நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்க்கலாம் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அண்ட் மெயினாக இந்த கருப்பட்டி பருப்பு பாயசம் இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். அண்ட் ஒரு சில ரெசிபிஸ் எல்லாமே நான் ஷார்ட்ஸில் கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இன்ஷால்லா சீக்கிரமாகவே ஷார்ட்ஸ் வீடியோ நான் கொடுக்குறேன். அண்ட் நிறைய பேர் இந்த பிரியாணி ரெசிபியும் ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பட் ரொம்ப சாரி, இதுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக சொல்லணும். ஒரு நிமிஷம் வீடியோவில் என்னால் பக்காவாக எல்லாத்தையுமே சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா Kasbena's Samayal ahani biryani அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அன்னைக்கு அஹனி பிரியாணியோட இந்த சைடிஸ் எல்லாமே வச்சு செம்ம சூப்பராக சாப்பிட்டோம். சாப்பிட்ட எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக ரெசிபி உங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.